உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கு என் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது Sudar Media, உங்கள் ஓட்டுநர். பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த கட்சிகளுடைய கோட்பாடுகள் மற்றும் கொள்கைகள் அனைத்துமே மக்களுக்கானது. மக்களுக்காக அரசியல் செய்ய வருகிறோம், தொழிலாளர்களுக்காக அரசியல் செய்ய வருகிறோம், விவசாயிகளுக்காக அரசியல் செய்ய வருகிறோம், நெசவாளர்களுக்காக அரசியல் செய்ய வருகிறோம் என்கின்ற ஒரு தத்துவத்தை தான் தேர்தலின் போது, தேர்தல் பரப்புரையின் போது அவர்கள் வைக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை மற்றும் அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம், நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள் அனைத்திலும் அதை பற்றி பேசுவார்கள். தொடர்ச்சியாக நிறைய விவசாயிகளுக்கு அரசியல் கட்சிகள் பேசியிருக்கிறது, நெசவாளர்கள் பிரச்சனைக்கு பேசியிருக்கிறது, மீனவர் பிரச்சனைக்கு பேசியிருக்கிறது, மாணவர் பிரச்சனைக்கு பேசியிருக்கிறது. அதில் குறிப்பாக தவற விடப்பட்ட சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அரசியல் கட்சிகளின் பார்வை எந்த அளவுக்கு தொழிலாளர்கள் மீது இருக்குது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ண முழுமையா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆட்டோ ஓட்டுநர்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், இந்த இலகுரக சரக்கு வாகன ஓட்டுநர்கள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், எண்ணற்ற ஓட்டுநர்கள் இப்படி தினம்தோறும் சாலையை மாவட்டம் விட்டு மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம் கடந்து செல்கிறார்கள். இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை எந்தெந்த அரசியல் கட்சி பேசியிருக்கிறது, எந்தெந்த அரசியல் கட்சி தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முக்கியத்துவம் கொடுத்து அதை கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள், அதை அறிக்கையாக வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சி அமைத்தால் இதை ஓட்டுநர்களுக்கோ அந்த மோட்டார் தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கோ செய்து கொடுப்போம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறாங்க. போக்குவரத்து துறை என்று ஒரு துறையே இருக்கிறது, தொழிலாளர் துறை என்று ஒரு துறையே இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இந்த அரசியல் கட்சிகள் ஓட்டுநர்களுக்கோ மோட்டார் வாகன தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் செய்தது என்ன? இவர்கள் ஏன் வாய் திறக்கவில்லை? இப்போ அரசு ஒரு முயற்சிகள் எடுத்துட்டு வராங்க. ஓட்டுநர்களுக்கு இது செய்யணும், தொழிலாளர்களுக்கு இது செய்யணும், மோட்டார் வாகன ஊழியர்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு சில முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. ஆனால் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள், ஆட்டோக்களுக்கான மீட்டர் கட்டணமாக இருக்கட்டும், கால் டாக்ஸிகளுக்கான மீட்டர் கட்டணமாக இருக்கட்டும், அண்மையில தீயாய் பற்றி எரியக்கூடிய இந்த ஹிட் அண்ட் ரன் வழக்கு போன்ற விஷயங்களா இருக்கட்டும், இதையெல்லாம் அரசாங்கம் பார்த்து கொண்டுதான் இருக்குது. பல விஷயங்கள் கோரிக்கையாக தமிழக அரசுல வைத்திருக்கும். சில கோரிக்கைகளை நகர்த்தி செல்கிறார்கள், சில கோரிக்கைகளில் பரிசீலனையில் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் கூட்டணியில இருக்கிறாங்க, ஆளுகின்ற கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கிறாங்க. இவர்கள் ஒரே முறை கூட சட்டசபையிலோ அல்லது தனி சந்திப்பிலோ முதல்வரை பார்த்து இத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஓட்டுநர்கள் ஆட்டோக்களுக்கான மீட்டர் கட்டணத்துக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க, Call taxi ஓட்டுநர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தேசத்தை உலுக்கக்கூடிய வகையில ஹிட் அண்ட் ரன் என்கின்ற ஒரு கொடிய சட்டம், B N S one nought two என்கின்ற ஒரு கொடிய சட்டம் மாநிலம் விட்டு மாநிலம் நம்மளுடைய வர்த்தகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர்கள், நம்மளுடைய போக்குவரத்துக்கு பெரும் தூணாக இருக்கக்கூடிய பேருந்து ஓட்டுநர்கள், இவர்களுக்கு இந்த கொடிய சட்டத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு விலக்கு வேண்டும் அப்படின்னு வாயை திறக்கவே இல்லை. ஏன் இதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு தெரியல. அண்மையில நடந்த சட்டமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதை பற்றி தேர்தல் அறிக்கையில பேசியிருந்தாங்க. நம்ம மனுவை கொடுத்திருந்தோம், அந்த மனுவை ஏற்றிருந்தாங்க. அதை பற்றி சில விளக்கங்கள் வந்து கொடுத்து பேசியிருந்தாங்க. சீமான் அண்ணன் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தார். நாம் தமிழ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அண்ணன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்து அதை பற்றி பேசியிருந்தாங்க. ஒரு கூட்டத்தை கூட அவர்கள் ஓட்டுநர்களுக்காக, ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக நடத்தியிருந்தாங்க. இன்னும் கூட ஒரு படி மேலே போயிட்டு அதிமுகவினுடைய மற்றவர்கள் ஏன் இதை செய்யல? நாம் பெரிதாக எதிர்பார்க்கக்கூடிய, நாம் பெரிதாக எதிர்பார்த்த, அதாவது கொரோனா பெருந்தொற்று காலத்துல இணைய வழி போராட்டம் வைக்கும்போது நம்மோடு வந்து இணைந்தார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஷா ஷானவாஸ் அவர்கள். நம்மோடு இணைந்து தங்களுடைய கண்டன குரலை வந்து இணைய வழி மூலமாக பகிர்ந்துகிட்டாங்க, அந்த போராட்டத்தில் பகிர்ந்துகிட்டாங்க. இப்போது கூட்டணியில் இருக்கும்போது அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார். எங்களுக்கு பலம் இன்னும் கூடும் என்று நாங்கள் நினைத்தோம். ஷானவாஸ் அண்ணனோ சரி, அதில் இருக்கக்கூடிய மற்ற எம்எல்ஏக்களோ சரி, அவர்களை சந்தித்து ஓட்டுநர்கள் குறை என்ன என்பதை மனுவாக கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அண்மையில் சிந்தனையாளர் அண்ணனை கூட பார்த்து நாங்கள் மனுக்களை கொடுத்திருந்தோம். சட்டசபையில் இதை பற்றி பேசுவார்கள், ஓட்டுநர்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்துவார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அதை அவர்கள் செய்யவே இல்லை. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு சேர்த்திருக்கிறோம். அவர்களும் ஓட்டுநர்களுக்காக, கால் டாக்ஸி ஓட்டுநர்களுக்காக இதை பற்றி பேசவே இல்லை. பாமக கட்சியினுடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை பற்றி பேசுவார் என்று நினைத்தோம். விவசாயிகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். என்எல்சி சம்பந்தமாக நிறைய போராட்டங்களை நடத்தியிருக்கிறார், நிறைய ஆய்வுகளை நடத்தியிருக்கிறார். அண்ணன் அவர்கள் எங்கள் பக்கம் திரும்பாதது மிகுந்த வருத்தத்தை தருகிறது. இவர்களுடைய பார்வையில் இந்த ஆட்டோ, கால் டாக்ஸி இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு தெரியல. இவர்கள் கட்சியில தொழிற்சங்கம் இருக்கிறது, இவர்கள் கட்சிக்காரர்கள் ஸ்டாண்டு வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கட்சிக்காரர்கள் பலர் ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இதை பற்றி தெரியாமல் கிடையாது. அரசுக்கு எது எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய இவர்கள் இதை பற்றி பேசவே இல்லையே. அப்போ இந்த தொழிலாளர்களை இவர்கள் எந்த நிலைக்கு வந்து பார்க்கிறாங்க? எல்லா விஷயங்களும் அரசுக்கு எதிராக, அரசை எதிர்த்து நாம் இதை கேட்க வேண்டும். இந்த தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவருக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும் என்கின்ற விஷயம் இவர்கள் கண்ணில் படாமல் போனது மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. இல்லை என்றால் இந்த கால் டாக்ஸி ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர்கள் இவர்களுக்கு ஏன் நம்ம பேசணும், இவர்களுடைய குறையை நம்ம வந்து ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்றது தெரியாது. இன்னைக்கு நாங்கள் தனிமரமாக சின்ன சின்ன தோற்றங்களாக கூடி எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கத்திற்கு வைத்து அது பரிசீலனையில் உள்ள நிலையில் என்றோ ஒரு நாள் நிச்சயமாக இந்த ஆட்டோக்களுக்கான மீட்டர் கட்டணமோ கால் டாக்ஸிகளுக்கான மீட்டர் கட்டணமோ இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த ஹிட் அண்ட் ரன் சட்டமோ தகர்த்து எறியப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை நாங்கள் சிறு சிறு தோற்றங்கமாக கூடி நின்று போராட்டம் செய்து கோரிக்கைகள் வைத்து எங்களுடைய நம்பிக்கையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பலம் சேர்க்கும் விதமாக உங்களுடைய கட்சிக்கு ஆதரவாக, உங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு ஆதரவாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில கூட நாங்கள் இடம்பெறாமல் இருப்பது மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. இனி வரும் காலங்களில் இது எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியல. அரசியல் கட்சி, ஒரு அரசியல் கட்சி என்றால் அடிப்படை அடிப்படை விஷயங்களை தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வைத்து களத்துல நிற்பது தான் நாம வந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதுல தொழிலாளர்கள் ஆகிய நாங்கள் ஆட்டோ ஓட்டுநர்களும் சரி, கால் டாக்ஸி ஓட்டுநர்களும் சரி, லாரி ஓட்டுநர்களும் சரி, பேருந்து ஓட்டுநர்களும் சரி, இவர்கள் உங்கள் கவனத்தில் இல்லாமல் போனது மிகுந்த வருத்தத்தை தான் தருகிறது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய நிலையா இருக்குது. ஆட்டோக்களுக்கும் கால் டாக்ஸிகளுக்கும் லாரிகளுக்கும் பஸ்ஸுக்கும் லோடு வாகனங்களுக்குமான குரல் என்பது அவர்களுடைய குரவலைகள் நசுக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி நமக்கு ஆதரவாக பேசினால் ஒருவேளை நம்மளுடைய கோரிக்கை எல்லாம் சாத்தியமோ என்னவோ என்கின்ற ஒரு கேள்வியோடு தான், ஒரு ஆச்சரியத்தோடு தான் இந்த வீடியோவை முடிக்க தோன்கிறது. இந்த வீடியோவை யார் யாருக்கெல்லாம் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அனுப்புங்க. அரசியல் கட்சிகள் ஆதரவு இருந்தால் இன்னும் நம்முடைய கோரிக்கைகள் பலமாக நாம் வைக்கலாம். இன்னும் நம்முடைய கோரிக்கைகளை வெற்றி பெற செய்ய செய்வதற்கு ஒரு கூடுதல் பலமாக இவர்கள் இருப்பார்கள் என்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கிறது. அதனால தான் இந்த வீடியோவை வந்து நான் பதிவு செய்கிறேன்.